மாறவே மாட்டேன் பழைய சக்கரத்தை தூக்கி போட்ட திருமா! புது ஆயுதத்தை கையில் எடுத்ததால் திமுக அதிர்ச்சி. கடந்த சில நாட்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்காக கூட்டணி பேரத்தை கூட்டி வருகிறது. கள்ளக்குறிச்சி விஷச்சாராயத்தால் ஏற்பட்ட தொடர் மரணங்களைக் கண்டு இதற்கு தீர்வாக பூரண மதுவிலக்குதான் வேண்டும் என்று முடிவெடுத்து வருகிற அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மாநாடு நடத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி திட்டமிட்டிருக்கிறது. கூட்டணியில் இருந்து கொண்டு எதற்காக மது ஒழிப்பு மாநாடு நடத்த வேண்டும்? நேரடியாக ஆளும் திமுகவிடமே முறையிட்டு வலியுறுத்தலாமே, எதற்கு இந்த வீண் நாடகம் என விமர்சனங்கள் இருந்தது. அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்த மாநாட்டிற்கு அதிமுகவையும் thirumavalavan அழைத்து திருமா கூட்டணிக்கான விதையை தூவினார். இப்படி இருக்க முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு திரும்பிய அன்றைய நாளில் thirumavalavan தனது எக்ஸ் வலைதளத்தில் அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்கு என்று பேசிய வீடியோவை பதிவிட்டு நீக்கி மீண்டும் பதிவிட்டார். பின் இந்த நாடகத்திற்கு அடுத்து அறிவாலயத்திற்கு சென்று ஸ்டாலினை சந்தித்து மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்தார். மேலும் அந்த மாநாட்டிற்கான அறிக்கையில் தொண்ணூறு சதவீதம் மத்திய அரசை தாக்கியும் வெறும் பத்து சதவீதம் மட்டுமே மாநில அரசை வலியுறுத்தி இருக்கிறது. இதை வைத்து திமுகவும் ஆர் எஸ் பாரதி மற்றும் டி கே எஸ் இளங்கோவனை மாநாட்டிற்கு கட்சியின் பிரதிநிதிகளாக வருவார்கள் என்று சொல்லியிருக்கிறது. என்னையா இது வித்தியாசமாக இருக்கிறது? திமுக தான் மாநிலத்தை ஆளுகிறது, மாநாட்டிற்கு அழைத்து எதை பற்றி பேசுவார்கள்? மேலும் அந்த மாநாட்டின் அறிக்கையை பார்த்தால் மத்திய அரசை நோக்கி மட்டுமே இருக்கிறது. இதிலே தெரிகிறது இந்த மாநாட்டின் நோக்கம் என்ன என்பது. உண்மையாக மதுவை ஒழிக்க இந்த மாநாடு என்றால் ஏன் திமுகவை அழைக்க வேண்டும்? அதுபோல் திமுகவும் ஏன் டி ஆர் பாலு மற்றும் ஜெகத் ரட்சகனை அந்த மாநாட்டிற்கு அனுப்பவில்லை என பல விமர்சனங்கள் எழுந்தது. விசிகவின் மது ஒழிப்பு மாநாடு ஒருபுறம் சலசலப்பை ஏற்படுத்த, மற்றொரு புறம் திருமாவளவனின் ஆட்சியில் பங்கு கோஷம் தொடர்ந்து விவாத பொருளாகவே இருந்து வருகிறது. இந்த நிலையில் சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்து நேரடியாக துணை பொதுச் செயலாளர் பதவி பெற்ற ஆதவ் அர்ஜுனா சமீபத்தில் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் முப்பது சதவீத வாக்குகளை வைத்திருக்கின்றனர். ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஓரு தேர்தலில் பத்தாண்டுகள் ஆட்சியின் கீழ் அதிருப்தி இருந்தாலும் அதிமுக முப்பத்து மூன்று சதவீத வாக்குகளை பெற்றது, திமுக முப்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை பெற்றது. ஒருவேளை அதிமுக திமுக அமைத்தது போல் கூட்டணியை உருவாக்கியிருந்தால் முடிவுகள் வேறு மாதிரி இருந்திருக்கும். இதன் மூலம் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் இடத்தில் யார் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். karunanithi இரண்டாயிரத்து நான்கில் குறைவான பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து மத்தியில் பல இலாக்காக்களை பெற்று ஆட்சியில் பங்கெடுத்தார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்காதீர்கள் என்று சொல்வது மாமன்னன் திரைப்படத்தில் வடிவேலு கதாபாத்திரத்தை நாற்காலியில் உட்காரக்கூடாது என சொல்பவர்களின் மனநிலைதான் விசிக இல்லை என்றால் திமுக வடமாவட்டங்களில் வெல்லாது என தற்போது திமுகவிற்கு குடைச்சல் கொடுக்கும் கருத்துக்களை சொல்லி இருப்பதால் திமுக விசிக கூட்டணியில் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.